மதுரை ஜில்லா, மதுரை ஜில்லா, சிவகங்க சீமை யானைவள ஒத்தக்கடை அருகருக்கும் சிட்டம்பட்டி, சீட்டாம்பட்டி அருகருக்கும் சக்கம்பட்டி நமது ஊராகும். எனது தந்தை பெயரோ சேதுபதி தேவர்.
ஆமா.
எனது தாய் பெயரோ செம்பாகி.
ஆ.
சேதுபதி தேவருக்கும் செம்பாயி அம்மாளுக்கும் கள்ளர் குடியிலேயே பிறந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த களத்தகுடி வெள்ளச்சாமி என்பது பெயராகும்.
ஆ. ஆ. ஆமா.
நான் எந்த வயது அறியாத பருவத்திருக்கும் பொழுது எனது தந்தை சேதுபதியாகப்பட்டவர் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே எங்க அப்பா மாடுபட்டி மாண்டுமடைந்து விட்டார்.
ஆ. டேய், செத்து போயிட்டாரா?
பெட்டிக்காரண்ணே, நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே எங்க அப்பா செத்து போயிட்டார்னே.
ஆ. அட இப்பதானடா பாத்துட்டு வந்தேன் கையாட்டில.
டே பாவி சண்டாளா, எங்க அப்பா உசுரோட தாண்டா இருக்காரு.
ஆ.
யோ, எங்க அப்பா நல்லாதான் இருக்காரு. நாடகத்துக்கு போயிட்டாரியா புத்தானத்து பக்கத்துல. அவரும் பாண்டிச்சேரி மடத்துக்கு ஐயா போயிருக்காரு. பெட்டிக்காரனே, அப்பொழுது என்னை வளர்த்தெடுப்பதற்காக என் ஆத்தா செம்பாகி அந்த உசிலம்பட்டி சீமை ஊரணி கரையில் உள்ள ஒரு கோணார் குடியிலேயே ஒரு கோணார் வீட்டிலேயே வண்ணக்கிறந்து 1000 பசுமாடு மேய்ச்சி கொல்லி வைக்க ஒத்த புள்ளதான் இருக்கிற நினைச்சி என் ஆத்தா செம்பா என்னைய செல்ல பிள்ளையாக வளர்த்து வந்தா.
சரி. ஆ.
அந்த நேரத்துல ஏய், நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம சுழி நம்மள சும்மா இருக்க விடுமா?
ஆ. சரி. எப்படியா விடு?
நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம நேரம் நம்மள சும்மா இருக்க விடுமா?
சரி. எப்படி விடும்?
என் அப்பன் செத்து போயிட்டாரே.
சரி.
என் அப்பன் செத்தது எனக்கு பெருசா தெரியல.
ஆ.
என் ஆத்தா வீடு விடா வண்ணக்கிறந்து 1000 பசுமாடு மேய்ச்ச வர்றா.
ஆ. சரி.
என் ஆத்தா வர்ற கஷ்டம் எனக்கு பெருசா தெரியல.
அது எப்படி தெரியும்?
சின்ன வயசுலயே காடகுட்ட கிடத்த கட்டேன், கபுதாரி கட்ட கிடத்த கட்டேன்.
சரி. ஆ. சரி.
பக்கத்துல வெள்ளமலக்காடுற ஒரு இடம்.
ஆ.
சின்ன வயசுலயே காட வெட்டையும் கவுதாரி வெட்டையும் ஆடச் செல்வது வழக்கம்.
சரி. சரி.
அப்பொழுது அப்பொழுது அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன்மார்கள் 7 பேற்றுக்கும் இளையவளாக பிறந்த இளைய கன்னி வெள்ளையம்மாள் என்பவள் அந்த வெள்ளமகாட்டிற்கு வெள்ளாடு மேய்க்க வருவது வழக்கம்.
அப்பொழுது அப்பொழுது சேர்ந்த சரி. ஆ. சரி. சரி.
நல்லா கேட்டுக்கண்ணே, எந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போவேனோ சண்டாளி அந்த வெள்ளமலை காட்டுக்கு அம்மா வெள்ளாட ஓட்டிட்டு வரணும்.
ஆ. சரி. வரணும்.
இருந்திருந்து அவ ஏங்க நிலையா சிக்கணும்.
இன்ன வரைக்கும் 142 ஃபோன் நம்பர் பிளாக்ல போட்டு வச்சிருக்கிறேன்.
அன்னைக்கு புடிச்சுச்சியா எனக்கு ஜெம்மச்சனி, அன்னைக்கு புடிச்சுச்சியா மாமா எனக்கு ஈமச்சனி.
சரி.
என்னைக்குமே என் வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணையுமே ஏறெடுத்து பார்க்க கூடாதுன்னு மனசு கட்டுப்பாட்டோட வாழ்ந்த பையன் நான் தான்.
ஆ. யாருன்னு? என்னன்னு?
அப்பேற்பட்ட என்னையே ஏறெடுத்து பார்க்க வச்சா அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு பிரம்மன் படைப்பிலேயே இப்பேற்பட்ட அழகுன்னு சொல்லக்கூடிய அழகிய வெள்ளையம்மா தேவதை மாதிரி இருப்பா.
ஆ ஆ ஏன்னா இந்த மட்டும் அழகா இருக்குமா? சரி. ஆ
என் ஆளு தேவதை தான்.
தேவதையா?
தேவதை பாத்திருக்கியா இல்லையா?
அவன் ஆளு அவனுக்கு தேவதை.
உண்மையிலுமே என் வெள்ளையம்மா தேவதை தாயா.
சரி.
ஏன்னா நம்ம விரும்பினா மட்டும் போதுமா?
ஆ
அந்த பிள்ளை மனசுல என்ன விருப்பம் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே விரும்பணும்.
ஆமா.
ஆழம் தெரியாம காலை விட்டோம்னா அவதிப்படுறது யாரு?
நான்
ஆழம் தெரியாம காலை விட்டோம்னா அவதிப்படுறது நம்ம தான்டா.
சரி.
அதனால அந்த பிள்ளை மனசுல எப்படிடா நம்ம இடம் பிடிக்கிறத காண்டி அவகிட்ட எப்படிடா நம்ம போய் காதலை சொல்லுங்கையில அப்பதான் எங்க அப்பையும் புத்தி வந்துச்சு.
ஆ ஆ ஆ என்னன்னு?
என்ன பண்ணேன் தெரியுமா?
என்ன பண்ணீங்க?
விறுவிறுன்னு கர்ப்பகாட்டு துருள போனேன்.
ஆ சரி.
பட்ட சாராயம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. உள்ள போய் ரெண்டு ஏத்திட்டு வந்து என் வெள்ளையம்மாளை பார்ப்பதற்காக அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள போயிட்டையா.
என்னத்தை ஏத்துனீங்க? ஆ ஆ
தள்ளாடி தள்ளாடி போயிட்டேன். போதனாலும் போதும் ராஜ போதை.
ராஜபோதனை என்னண்ணே?
ராஜ போதைன்னா ஒரு 5 கோட்டு 10 கோட்டு அடிச்சா போடுறோம்.
ஆ
அப்பேற்பட்ட போதை.
அண்ணே நாங்கள் குடிக்கிறாளுங்க.
அந்த ராஜ போதையில தள்ளாடி தள்ளாடி நடந்து போயிட்டையா.
சரி.
என் வெள்ளையம் பக்கத்துல போய் நின்னு, அடி ஏ வெள்ளையம்மா, என்னைக்கு ஒண்ணு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள பார்த்தேனோ அன்னையிலிருந்து என் மனசு ஏங்கிட்ட இல்ல வெள்ளையம்மா.
ஆ ஆ சரி. ஆ ஆ
யார பார்த்தாலும் யாருகிட்ட போய் பேசினாலும் ஓ நினப்பாவே இருக்குது.
சரி. ஆ
உன்னை நினைச்சு வீட்டிலே போய் படுத்தா எனக்கு தூக்கம் வருது நினைக்கிறியா?
ஆ சரி.
ஒருவருக்கு சோறு தின்னா இந்த உடலை உருட்டுதா?
ஆ அண்ணன் வெள்ளச்சாமிக்கு ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க மாட்டேதானே?
ஓய் தூக்க வர நேரமெல்லாம் ஓ ஏக்க வந்து தட்டி உசுப்புதடி வெள்ளையம்மா அப்படின்னு அவகிட்ட போய் என் காதல் எடுத்து சொன்னையா.
ஆ வாகனத்தை மறந்துடுவேன்.
அவளும் புரிஞ்சுகிட்டா.
ஆ புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்பேற்பட்ட வெள்ளையம்மாளும் இந்த வெள்ளச்சாமியும் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் சந்தித்து கொண்டோம்.
சரி. ஆ சரி சரி.
பார்த்த இடத்திலேயே மனசை பறிகொடுத்து விட்டோம்.
ஆ உங்களுக்கு காதோல் வந்துருச்சு.
இருமனதும் ஒரு மனதாகிவிட்டது.
சரி.
நாளடைவில் என்னை பார்க்காமல் அந்த வெள்ளையம்மாளும் அந்த வெள்ளையம்மாளை பார்க்காமல் இந்த வெள்ளச்சாமியும் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது.
ஆ வெள்ளையம்மாளும் சரி சரி.
இதை உறுதி செஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆமா.
பொம்பளை புத்தி என்ன நமக்குத்தானே தெரியும்.
எனக்கு தெரியாதுனே.
எத்தனை பேத்த பார்த்துருப்போம்.
பார்த்துருப்போனா என்ன சொல்லக்கூடாது.
ஏய், எத்தனை பேத்த பார்த்துருப்போம்.
பார்த்துருப்ப
என்னதான் இருந்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி தானே.
கண்டிப்பானே.
யோ மாமா, இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொல்லுவா, நாளைக்கு பெத்த தாய் தகப்பந்தேன் முக்கியம்னு
ஆ ஆ மாப்பிள்ளை உங்க அக்கா அப்படிதான் சொல்லுச்சு.
நம்மளை முச்சந்தில விட்டுட்டு போயிருங்க.
சரி.
அதுக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிட முடியாது இல்லையா?
ஆ
ஏதோ ஒரு சில பெண்கள் அப்படி.
ஆ சரி.
அதனால ஏன் வெள்ளையம்மா ஓட்டிக்கிட்டு எங்க போனேன்னு தெரியுமா?
எங்க போனீங்க?
அந்த மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு.
ஆ வெள்ளையம்மா.
அடியே வெள்ளையம்மா, என் மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த சன்னதியில வச்சு நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடு தானு சத்தியம் பண்ணி கூறி சத்தியம் பண்ணி கூறி சத்தியம் கேட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
அவளும் சத்தியம் செய்து கொடுத்தாயா.
பண்ணிட்டாளா?
என்னைக்கு வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடு தானு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து சத்தியம் பண்ணமோ அன்று முதல் இன்று வரை எனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த வெள்ளமகாட்டிற்கு வேட்டையாட செல்வது நிறுத்தி விட்டேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
நான் வராத காரணத்தினால என் வெள்ளையம்மாளும் அந்த வெள்ளமகாட்டிற்கு வெள்ளாடு ஓட்டி நிறுத்தி விட்டாயா.
நாலு. ஆ சரி சரி.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏன் வெள்ளையம்மாளை பார்க்கணும், அவ கூட இந்த வெள்ளச்சாமி ஒத்த வார்த்தையாவது பேசேனும்
ஆ நாளைக்கு சரி. ஆ ஆ அது என்ன நோ?
அப்படி என்ற நம்பிக்கையோடு அப்படியாவது மத்தி கணியிருந்தேன், ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருந்தேன்.
சரி. ஆ ஆ சரி.
அதற்கு என்று சரியான சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது.
ஆ என்ன சந்தர்ப்பம்?
எப்படி என்றால், என் வெள்ளையம்மாடைய சொந்த ஊரான அருப்புக்கோட்டை திருப்பத்தூரிலே முத்தாளம்மன் சாத்திரை கோவில் திருவிழாவிற்காக ஏ ஏ இன்னைக்கு சிலம்பாட்ட போட்டி இருக்கின்றதாம்.
எப்படி? சரி. ஆ ஆக. ஏய் ஏய் ஆ சரி.
இந்த சிலம்பாட்டத்துல இந்த வெள்ளச்சாமி கலந்து கொள்ளணும்.
ஆ
ஏன் சிலம்பாட்டத்தை பார்ப்பதற்காக ஏ வெள்ளையம்மா ஏதாவது மூலையில ஏதாவது இடத்துல உட்கார்ந்து இந்த வெள்ளச்சாமியை பார்த்துக்கிட்டு இருப்பா அப்படி நம்பிக்கையோடு இன்னைக்கு சக்கம்பட்டி சுமையை பற்றி என் வெள்ளையம்மாடைய சொந்த ஊரான அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ நம்பிக்கையோ. ஆ ஆ போ, செத்து போ, திரும்பி போறாத போ.
போ செத்து போவா. பேர்பட்ட வெள்ளையம்மனை பார்ப்பதற்காக என் அப்பன் செத்த இடத்துக்கே அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு போறேன்.
ஆ அட எப்பதையா போவ போயா.
எப்பதான் போவேன் போயாவா?
ஆமா.
அட பாவிகளா.
அண்ணா வெள்ளைச்சாமி என்ன வெள்ளையம்மாட கூட பிறந்த வகை எத்தனை பேர்?
ஆ சொல்லுனே. 7 பேர்.
7 பேர்.
7 பேர்.
ஏன்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு அண்ணன் இருந்தாவே அருவா எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ஆ
7 பேர் அண்ணன்மார்கள்னு சொல்றீங்க.
ஆ
அது உங்க அப்பன் செத்த இடத்துக்கே போறேன்னு சொல்றீங்க.
ஆ
போற நீங்க வருவீங்களா வரான்னு தெரியாது. அதை முன்னாடியே செத்து போங்க அப்படின்னு சொல்றோம்.
செத்து போவா. செம்ம சாமானியமாக சாவ மாட்டேன்.
ஏன்
உங்களை எல்லாத்தையும் கொண்டு போய் காட்டில் வச்சு போட்டுதான் நான்லாம் சாவேன்.
அண்ணே குஞ்சை கட்டி விட்டுருவோண்ணே, கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
பேர்பட்ட வெள்ளையம்மனை பறப்பதற்காக.
ஆ
ஆனால் போயிட்டு வான்னு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி வைக்க மாட்டீங்க.
ம் வராது.
சொல்ல மாட்டேன். உங்கள் வாயில வராதா? வராது.
பே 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 பே.
வே வீட்டை விட்டு போறப்ப போகாதட மகனே, போகாத, என் பேச்ச மீறி போனேன் அப்படின்னா நீ புசுரோட வீடு திரும்ப மாட்ட.
ம் சரி. ஆ சரி. ஆ எங்கள் அத்தை இந்திராணி அப்பையும் சொல்லுச்சு, வேணாண்டா உங்கள் அப்பன் தான் வந்து இப்படி இருக்கிறேன் வேணாண்டான்னு சொல்லுச்சு.
ராய், என் பேச்ச மீறி போகாத, என் பேச்ச மீறி போனேனா நீ உசுரோட வீடு திரும்ப மாட்ட, எனக்கு கொல்லி வைக்க புள்ளல்லாம போயிருவ அப்படின்னு போகாத போகாதன்னு போகும்போது தடுத்தாய சனியம் பிடிச்சவ.
ஆ சரி. ஆ சரி சரி. அண்ணன் என்ன வரைக்கும் ஒரு 5 நிமிஷமா பெத்த தாயை பற்றி இவ்வளோ புகழ்ந்து பாடுனீங்க. இப்போ பெத்த தாயை சனியை பிடிச்சுன்னு சொல்றீங்க.
ஐ.
என்னைக்கு ஆத்தா பேச்ச கேட்டிருக்கோம், என்னைக்கு ஆய் பேச்ச கேட்டிருக்கோம்.
நீ கேட்டிருந்தா வந்திருப்பியாடா டேய். ஆ.
அவங்க பேச்செல்லாம் கேட்டிருந்த நாயாயா இங்கே வர போறேன்.
ஆமா.
செவனேன்னு காலேஜே போயிட்டு இருக்க மாட்டேனா?
ஆமா.
எங்க போக கூடாதுன்னு சொல்றாங்களோ அங்கே தேன் போவோம்.
சரி. ஆ.
இன்னைக்கு பொழுது விடியதற்குள்ள எப்படி அதை வெள்ளையம்மளை கண்டுபிடிக்கிறேன்.
சரி. புடி.
அவளை கண்டுபிடிச்சி இந்த தோல்ல தூக்கிட்டு வந்து என் ஊரு சக்கம்பட்டி சீமைக்கு கொண்டு வந்து எங்க ஊரு கோயில வச்சு அவ கழுத்துல தாலியை கட்டி என் ஆத்தா செம்பாய்க்கு அவளை மருமகளை ஆக்கணும்.
ஆ. ஆ. சரி. வச்சு ஆ. சரி.
இந்த வெள்ளச்சாமிக்கு அவளை பொண்டாட்டி ஆக்கணும்.
ஆ.
இல்லாட்டி ஏகே பெரிய சாமிக்காச்சும் மருமகளை ஆக்கணும் அப்படின்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு சக்கம்பட்டி சீமையை விட்டு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
அவர் ஆச்சிருவாரு. ஆ. ஆ. சரி. அட போயா, எப்பதாயா போவேன் போவேன் போவேங்கிற போக மாட்டியா?
திரும்ப போன்னு சொன்னா பொட்டி கட்டிலாம் உடச்சு விடுவேன் பார்த்துக்க.
பஸ் எதுவும் கிடைக்கலையா?
ஏய்யா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் வெள்ளையம்மளை பார்க்க போறேன்.
ஆ. சரி.
போயிட்டு போன நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி வைங்கடா. ஆனால் போறப்ப போ செத்து போன்னு சொல்றாங்க.
ஆமா.
சரி, இப்பேற்பட்ட வெள்ளையம்மளை பறப்பதற்காக வீட்டை விட்டு போகணும்னா வழி செலவுக்கு காசு வேணும் இல்லையா?
சரி. அம்மா. அம்மா.
என்னதான் இருந்தாலும் ஆத்தான ஒருத்தி இருக்கிறார் இல்லையா?
இருக்கிறலே.
அவ அடுக்கு பானையில காசு எங்க ஒளிச்சு வச்சிருப்பா?
சரி.
சுருக்கு பையில காசை எங்க திணிச்சு வச்சிருப்பா நமக்கு தானே தெரியும்.
அம்மா.
என் ஆத்தா வீட்டு இல்லாத நேரம் பாத்தி அவ அடுக்கு பானையில ஒளிச்சு வச்சிருக்க காசை எல்லாம் தேடி எடுத்துக்கிட்டு நெஞ்சில புதிச்ச வெள்ளையம்மா தான் முக்கியம்னு இன்னைக்கு என் பெஞ்சத்தடத்துக்கே இன்னைக்கு என் ஆத்தால அம்போன்னு விட்டு என் ஆத்தால அனாதைய விட்டு அந்த வெள்ளையம்மா தான் முக்கியம்னு இன்னைக்கு நான் எப்பஞ்சத்தடத்துக்கே போறேன்.
சரி. சரி. ஆ. ஆ. சரி. ஆ. நான் சொல்ல மாட்டேன்.
போறையா போயா, எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, சாமி அழைக்க போறோம். அதனால அந்த நேரத்துல சிறு குழந்தை கூட கண்ணை சேர்ந்து தூக்கக்கூடாது என்பது ஐதீகம். அதனால எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. இப்படி நாடகத்தை வச்சு இப்படி எல்லாம் செவனேன்னு தூங்குறீங்களே, என்னம்மா நாய் அதெல்லாம். எல்லாம் எந்திரிச்சு உட்காந்து பாருங்கம்மா. ஏன்னா கதையோட தொடக்கத்துல இருந்து பார்த்தா தான் கதையோட முடிவு என்னன்னு தெரியும். இப்படி நீங்க எல்லாம் தூங்குனீங்கன்னு வச்சுக்க, நாங்கள் நாடகத்தை குளத்து வேலை பார்த்துட்டு போயிடுவோம். அதனால எந்திரிச்சு உட்காந்து நாடகம் பாருங்க, கதையை கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்போம். யாரும் தூங்காதையே, மீறி தூங்குறீங்கன்னா உள்ளே வாங்க. ஏன் இடமெல்லாம் சும்மா தான் இருக்குது, உள்ளே வந்து தூங்குங்க. முன்னாடி யாரும் தூங்க பண்ண எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க பார்ப்போம்.
இந்த
சாமி அழைக்கிற வரைக்கும் மட்டும் சாமி அழைக்க போறேன். இன்னைக்கு நம்ம ஒரு எல்லையில யார் யார் மேல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தெய்வமோ அந்த மதுரை பாண்டிமுனி தெய்வமோ யார் யார் மேல தொட்டு இருக்கிற, யார் யார் மேல அணைஞ்சிருக்கிறதா இல்லையா பார்க்கக்கூடிய நேரம்.
ஆ.
இந்த நேரத்தில் எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா.
சரி.
அங்கே பேர் எல்லாம் தூங்குறாங்க பாரு, எல்லாத்தையும் எழுப்பிடுங்க.
பீனை கொடுத்தாங்களா? சீப்பு கழிச்சு கொடு.
Sri Vinayaka SS works welding S Sathyaraj அருமை அன்பு உள்ள மனக்காக ரூபாய் 100 செல்வங்களை அன்பளிப்படுத்தி உள்ளார்கள். அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.